Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் மட்டும் கிடையாது, ஒரு ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோம், என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய கடைசி கடைசி என ஆண்டுடைய கடைசி மாதத்தில் இப்போ இருக்கிறோம். இந்த மாதத்தில் கடைசியாக முடியும் போது கூட ஆன்மீகத்தில் மிக முக்கியமான நாள் ஒன்று வருகிறது. அது என்னைக்குன்னா டிசம்பருடைய முப்பதாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் மார்கழியுடைய பதினைந்தாம் நாள். ஸோ இந்த நாள் அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சக்தி வாய்ந்த ஏகாதேசியானது வருது. வரக்கூடிய ஏகாதேசி மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசி. இந்த ஏகாதேசி மகா வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படும். ஒவ்வொரு மாதமும் ஏகாதேசி திதி வரும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி தான் மகா வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படும். இந்த வைகுண்ட ஏகாதேசியில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான முறையில் அமையும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏகாதேசியிலிருந்து தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப வைகுண்ட ஏகாதேசியிலிருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் வைகுண்ட ஏகாதேசி மற்ற மாதங்கள்லாம் வராது. வைகுண்ட ஏகாதேசி மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதேசியில் மட்டும்தான் கொண்டாடப்படும். சொர்க்கவாசல் திறக்கப்படக்கூடிய இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் சொர்க்கவாசல் திறக்க மேச ராசிக்காரங்க ஒரு பரிகாரம் வந்து செய்யணும் ஆன்மீக ரீதியாக. ஸோ அந்த பரிகாரம் என்னங்கிறதையும் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மேஷ ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு உழைப்பையும் நேர்மையும் முதலீடாக கொண்டு எடுத்த வேலையை முடிக்கிறதுல திறமையாக இருப்பீங்க. உங்களுக்கு மார்கழி மாத வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு நன்மைகள் நடைபெற போகுது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஞான மோட்சக்காரகன் சஞ்சரித்தாலும் பூர்வ புண்ணிய அதிபதி சூரியனும் உங்கள் ராசி அதிபதி செவ்வாயும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் விஐபிகளுடைய ஆதரவு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் உங்களுக்குன்னு செல்வாக்கு உயரும். எடுத்த வேலைகள் தடையே இல்லாமல் நடந்தேறும். தந்தையுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். நினைத்ததை நடத்தி கொள்ளக்கூடிய நிலைமை உங்களுக்கு உருவாகும். பிள்ளைகளால் ஒரு வகையில் பெருமையானது ஏற்படும். சிலருக்கெல்லாம் பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் முடிவுக்கு வரும். சொந்த இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி நீங்கள் இந்த ஏகாதசிக்கு பிறகு செய்தீங்கன்னா வெற்றியாகும். அதுவும் விருச்சிகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இந்த ஏகாதசிக்கு பிறகு அதிகரிப்பார். வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலைகள் திட்டமிட்டபடி நடந்தேறும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். மெயினாக அக்கறை எடுத்துக்கொண்டு நீங்கள் செயல்படுவது நன்மை அளிக்கும். உங்கள் பாக்கியாதிபதி குரு வக்ரம் அடைந்திருப்பதால் செயல்களில் எப்போதும் இந்த இதுக்கப்புறம் கவனம் தேவை. பிறர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அப்படியே எடுத்துக்கொள்ளாமல் அதிலுள்ள நன்மை தீமைகளை ஆராய்ந்து முடிவுக்கு வருவது நன்மை தரும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். கையில் பணப்புழக்கம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையானது அதிகரிக்கும். குடும்பத்தில் சுபிட்ச நிலை இருக்கும். ஸோ அதற்கேற்ப நீங்கள் செயல்படணும். ஸோ மேச ராசிக்காரங்க அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து பலன் இதுதான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாகவும் அதற்காக தொடர்ந்து உழைத்திடக்கூடிய உங்களுக்கு இந்த மார்கழி மாத ஏகாதசிக்கு பிறகு யோகமாக இருக்க போது. இந்த நாட்கள் உங்களுக்கு சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் ஆடை ஆபரணம் சேரும், கையிருப்பு அதிகரிக்கும், முகப்பொழிவு கூடும், தொழிலில் முன்னேற்றமானது அடைவீங்க. எதிர்ப்பு போட்டி பிரச்சனைகள் என்றிருந்த நிலை மாறும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட போராட்டம் விலகும், ஒற்றுமை உண்டாகும். புதிய வாகனம் இட வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். கோவில்களுக்கு குடும்பத்தோடு சென்று வேண்டுதல்கள் நிறைவேற்றிவிட்டு அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான சூழ்நிலையும் ஏற்படும். உதவி என கேட்பவர்களுக்கு உங்களால் என்ற உதவியை செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை உயர்வாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் பெறும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஏற்பட்ட சங்கடம் விலகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். மெயினாக வந்து இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வரும். திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறும். இழுப்பறியாக இருந்த முயற்சி வெற்றியாகும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். செல்வாக்கு உயரும். லாபசனியும் ராகுவும் பணப்புழக்கத்தை இந்த ஏகாதசிக்கு பிறகு அதிகரிப்பாங்க. வியாபாரத்தில் லாபத்தையும் வேலையில் உயர்வையும் உண்டாக்குவாங்க. உங்கள் நீண்ட நாள் கனவு நனவாகும். உடல்நலம் சீராகும். ஸோ பரணியில் பிறந்த மேச ராசிக்கு இந்த மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு எந்த இடத்துலையும் தனித்துவத்தோடு இருந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மார்கழி வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு அதிர்ஷ்டமாக இருக்க போது. உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய அதிபதியான சூரியன் பாகிஸ்தானத்தில் நட்பாக சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சி சாதகமாகும். வேலை தேடி வந்த உங்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். புதிய தொழில் தொடங்க நீங்கள் நினைத்தீங்கன்னா அதற்கான அனுமதி கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி மொத்தமாக நீங்கும். எதிர்பார்த்த மாற்றம் அத்தனையுமே கிடைக்கும்.
அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு உயரும். இந்த ஏகாதசிக்கு பிறகு அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேரும். மறைந்த புதனால் நிறைய செல்வம் செல்வாக்கு ஏற்படும். நினைத்த வேலைகளை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். எதிர்பார்த்த பணம் வரும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களை திக்குமுக்காட வைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கும் ஏற்படும். வியாபார தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக நஷ்டத்தில் இயங்கிய தொழில்களுக்கு இந்த ஏகாதசிக்கு பிறகு லாபம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான சனி லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வரவு அதிகரிக்கும். பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறும். குடும்பத்தின் மீது அக்கறை உண்டாகும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் கூடுதல் அக்கறை இருந்தால் வெற்றி கிடைக்கிறது உறுதி. ஸோ மேசராசி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு இதுதான் பலன். ஸோ உங்கள் ராசிகளுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசி சாதாரண ஏகாதசி கிடையாது. ஸோ ரொம்ப சிறப்பான ஏகாதசி. இந்த ஏகாதசியில் செல்வ வளம் பெருக நீங்கள் ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து செய்திடணும். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி என்று இரண்டு ஏகாதசிகள் வரும். இந்த இரண்டு நாட்களிலுமே பெருமாளை வழிபாடு செய்வது என்பது நல்ல பலனை தரும். வருடம் முழுவதும் வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்காதவங்க கூட மார்கழி மாதத்தில் இப்போ வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசியை கடைபிடிக்கணும். இதற்கு முக்கியமான காரணம் இந்த நாளில் தான் சொர்க்கவாசல் திறப்பு என்பது அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லையுமே வந்து நடைபெறும். இந்த தினம் நீங்கள் உங்கள் ராசிக்காரங்க விரதம் இருந்து இரவு கண் விழித்து பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை பின்பற்றி வந்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு வருடம் முழுவதும் செல்வ நிலை பெருகும். ஸோ புதிய வருட செல்வ நிலை பெருக இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த நாளில் ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து செய்யணும். பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு மகாலட்சுமியுடைய அருள் இந்த நாளில் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமி பெருமாளுடைய இதயத்தில் வீற்றிருக்கிறார் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். அதனால் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய செல்வ வளம் என்பது அதனாலேயே பெருகும். நம்மளுடைய வாழ்க்கை நடத்துவதற்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே நமக்கு கிடைக்கும். அதனால் பெருமாளை வந்து காக்கும் தெய்வம் என்று கூறலாம். அப்படிப்பட்ட பெருமாளை நினைத்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கரெக்டாக நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தலையெழுத்து மாறும். இதற்கு பெருமாளுக்கு உகந்த பிடித்தமான பொருட்கள் மூன்று வேண்டும். அதில் முதன்மையாக சொல்லப்படுவது துளசி இலை. பொதுவாக ஏகாதசி நாளன்று துளசியை பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஏகாதசி தொடங்குவதற்கு முன்பாக துளசி இலையை பறித்து வைத்து கொள்ளுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கடையில் காசு கொடுத்து வாங்கி கொள்ளுங்க.
அப்படி வாங்கும் பொழுது அதனோடு பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் இவற்றை வாங்கணும். வீட்டில் ஏற்கனவே இந்த பொருட்கள் இருந்தாலும் புதிதாக இந்த நாளில் வாங்கி கொள்ளுங்க. இவை மூன்றையுமே ஒரு அகல் விளக்கில் வைத்து பெருமாளுக்கு முன்பாக வைத்து விடுங்க. நீங்கள் எப்பொழுதும் போல் ஏகாதசி வழிபாட்டை பெருமாளுக்குரிய மந்திரங்களை கூறி பெருமாளை வழிபாடு செய்து கொள்ளுங்க. ஸோ இந்த நாளில் இந்த மூன்று பொருட்கள் நீங்கள் வாங்கினீங்கனாவே செல்வ வளம் பெருகும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ நம்பிக்கையோட பண்ணுங்க. இதுதான் பரிகாரம். ஸோ இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தகவல்களை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.